ஏ பழனி ஆண்டவா, ஏ ஐயா முருகா, அந்த பழனி மலை விட்டு எங்க ஐயா புறப்படணும். ஏ கோட்டை முனியாண்டி, அந்த தொப்பூரு காடை விட்டு, அந்த சேலம் வீதி விட்டு, அந்த ஆத்தாங்கரம் வாரம் என் அண்ணா முனியாண்டி, ஏய் திருப்பூடா குதிரையா, என் மாயவன் பெருமாள், அந்த தாந்தோடி மலையை விட்டு, அந்த கரூர் ரோட்டை விட்டு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருடா. ஏ ஒத்த பனை மரத்தான், என் பனை மரத்து மேகருப்பு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணுமே. ஆயும் பாப்பாத்திய அந்த கன்னிமாரி ஏழுமையா, அந்த மதுரை வீரங்கூட ஐயா, மதுரை வீரங்கூட பாப்பாத்தி புள்ள ஓடியா. ஐயா, குடும்பத்துக்காண்டியும் தொழிலுக்காண்டியும் கஷ்டத்துக்காண்டி வச்சதுயா, சரியா?
ஆமாங்க.
அதே மாதிரி வீட்டுலயும் தொழிலுக்கும் மெயினாக நினச்சி வச்சது.
ம்.
அதே மாதிரி பிள்ளைக்கும் ரொம்ப விரைய செலவு அதிகம் அழிச்சிட்டேன், சரியா?
ம். ஆ.
தட்டி போனதெல்லாம் கை குடுக்கி வந்ததெல்லாம் வீட்டுக்கு நிற்கிறதெல்லாம் தெய்வம் ஒரு மாண்டது ஒரு கன்னிப்புள்ள ஒன்று இருக்குது, இறந்து போன கன்னிப்புள்ள ஒன்று இருக்குது, சுத்தத்துக்கு தெய்வமாக நின்றுக்கிட்டு இருந்தாலும் ரொம்ப ஆட்டி படைச்சிருச்சு.
ம். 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 ம்.
எல்லாம் கூட வேண்டியதெல்லாம் கூடாம தட்டி போயிட்டு இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நேர காலம் தான் கடுபடியா இருக்குது, சரியா?
ம்.
அதே மாதிரி நான் சொல்றேன் கிடையாது, 2 அமாவாசை முடியிட்டு உனக்கு நான் திருப்தி பண்ணி தரேன், சரியா?
ம். சரி.
2 அமாவாசை வச்சும் கொஞ்சம் பொறுத்து நின்னியா குடும்பத்துல எந்த ஒரு தட்டி போகாம தொழிலையும் மீடேத்தி தரேன், உன் கஷ்ட காலம் இல்லாம ஓட்டி தரேன்.
ஆ.
செய்யாத தொழிலும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அந்த தொழிலை மேடேத்தி தரணும் மெயின் நினைச்சேன்.
ஆமாங்க. ஆ.
அதே மாதிரி குடும்பமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் சாமி, கஷ்டம் கொடுத்துட்டு இருக்குது, விரைய செலவு அதிகம் ஆகுதுன்னு நினைச்சு வந்தேன்.
ம். ஆ.
சரி, அந்த விரைய செலவு வராம உன் குடும்பத்தையும் மீடது உன் கஷ்டத்தையும் இல்லாம காப்பாத்தி விட்டாரியா.
ம்.
அந்த புள்ள பிறந்ததுல இருந்தே ரொம்ப ஆட்டி படைச்சிருச்சு சொன்னேன்.
சரி. ஆ.
வா, விவரம் முன்னாடி சொல்றேன்.